இந்த கோவில் வந்து சோழர் காலத்தில் ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவிலாக இருக்கணும். என் பெயர் கருப்பையா ராஜேந்திரன். நான் மேலப்பனையூர், புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்பனையூரை சேர்ந்தவன். அதாவது இது அரசு பெண்கள் கலைக்கல்லூரி மாணவிகளுக்கு இந்த ஊரில் ஒரு கோவில் இடிஞ்சு போய் கிடக்கு, இதை பாருங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாணவிகள் வந்து இந்த கல்லூரி பேராசிரியர் காயத்ரி அவங்க மேடத்துக்கிட்ட சொன்னாங்களாம். சரி, இந்த மாதிரி இதை ப பற்றி ஆய்வு பண்ணுவோம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த கோயிலை வந்து பார்க்குற போது வெறும் கருவையும் செடியுமா மண்டி கிடந்துச்சு. அதை சுத்தம் பண்ணி இதுங்கிற போது லிங்கம் தெரிஞ்சிச்சு. சரின்னுட்டு அதை சுத்தம் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கோயிலுடைய கட்டுமானங்கள் நிறைய கல்வெட்டும் இருக்குது, அதுபோக கட்டுமான உறுப்புகளும் இருக்குது. இந்த க கட்டுமான உறுப்புகளில் இருக்கிற முப்பட்ட கும்பத்தில் இருக்க க துண்டு துண்டு கல்வெட்டுகள் இப்போ நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த துண்டு துண்டு கல்வெட்டுகள் பதிமூணாம் நூற்ற சே நூற்றாண்டை சேர்ந்த க எழுத்தமைதியில் இருக்கிறதுனால இந்த கோவில் சோழர் காலத்தில் பதிமூணாம் நூற்றாண்டு அளவில் இதை கட்டப்பட்டு இருக்க வேண்டும். இதில் இருக்க லிங்கத்துண்டை ஆவுடையாரும் சோழர் கால ஆவுடையார் மாதிரி தெரியுது. அதனால் இந்த கோவில் வந்து சோழர் காலத்தில் ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவிலாக இருக்கணும். இதனுடைய கட்டுமான உறுப்புகள்லாம் இப்போ வச்சிருக்கிறதுனால இதை இந்த ஊர் மக்களும் சரி, அதாவது நன்கொடையாளர்களும் சேர்ந்து இந்த கோயிலை கட்டுனா நல்லாயிருக்கும்.